உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் உதச்சிக்கோட்டை விஜயன். இன்று இப்போது அழகிய குமரி Beauty Of Kumari சமூக ஊடக தொலைக்காட்சியுடைய சார்பாக இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்து கொண்டிருக்கக்கூடியவர் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா டாக்டர் சில்வர் சுரேஷ் அவர்கள். அவருடைய பம்மம் இளையோர் நற்பணி மன்றத்துடைய பதினைந்தாவது ஆண்டு விழா சிறப்புடைய நேர்காணலை நம்மோடு தர இருக்கின்றார். ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஓகே ஐயா, உங்களை பற்றிய ஒரு அறிமுகம்.
என் பெயர் வந்து ஆர் ஆர் சுரேஷ்குமார். எனக்கு அப்பா அம்மா போட்ட அழகான பெயர்.
ஓகே
அதுக்கு பிறகு நான் ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த பிஸ்னஸ் தொடங்கின பிறகு சில்வர் சுரேஷ் என்று என்னை நான் அடையாளப்படுத்தி முன்னிலைப்படுத்தினேன். தற்போது சில்வர் சுரேஷ் என்று எல்லாரும் அழைப்பார்கள்.
ஓகே எத்தனை வருடங்களாக இந்த அமைப்பு, அதாவது பம்மம் இளையோர் நற்பணி மன்றம் என அழைக்கப்படக்கூடிய இந்த அமைப்பு எத்தனை வருடங்களாக இருக்கிறது?
இந்த அமைப்பானது சுமார் முப்பது வருடத்துக்கு மேலாக இருக்கிறது.
ம்
அதை ப்ராப்பராக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி மன்றத்தை நாம் ஒரு பதிவு செய்த ஒரு அமைப்பாக நாங்கள் தொடங்கி தற்போது பதினெட்டு ஆண்டுகளாகிறது.
பதினெட்டு. சரி, ஓகே. பம்மம் யூத் கிளப் உருவான வரலாறு. இந்த அமைப்பு ஒவ்வொரு இடங்களிலும் பல்வேறு அமைப்புகள் இருக்கிறது. அந்த அமைப்பு உருவாவதற்கு இந்த ஒரு வரலாறு இருக்கிறது. அப்படி உங்களுடைய அமைப்பு இந்த இடத்தில் உருவான வரலாறு என்ன?
இந்த அமைப்பு முப்பது வருடங்களுக்கு முன்பாக பம்மம் சிறையாட்டு உலை பகுதியில் எங்களுடைய முன் மூத்த உறுப்பினர்கள், மரியாதைக்குரிய உறுப்பினர்கள் முன்னிலையில் முப்பது வருடங்களுக்கு முன்பாக துவங்கப்பட்டது. அப்போது பம்மம் இளைஞர் அணி என்று துவங்கினோம். அதனைத் தொடர்ந்து பம்மம் இளைஞர் நற்பணி மன்றம் என்று துவங்கினோம். அதனைத் தொடர்ந்து சுவாமி விவேகானந்தா இளைஞர் நற்பணி மன்றம் என்றும் சுவாமி விவேகானந்தா ஸ்போர்ட்ஸ் கிளப் என்றும் தொடங்கி இறுதியாக பம்மம் இளைஞர்கள் நற்பணி மன்றம் என்று துவங்கி தற்போது பதினெட்டு வருடங்களாக ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ஓகே, இந்த அமைப்பு கடந்து வந்த பாதை, ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் பல்வேறு ஒரு விதமான விமர்சனங்கள் இருக்கும், பல விதமான இடர்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும். இப்படி நீங்கள் கடந்து வந்த பாதைகள் என்ன, உங்களுடைய விமர்சனங்கள் என்ன, இதை கடந்து இப்போது மக்கள் பம்மம் என்று சொன்னாலே பம்மம் இளையோர் நற்பணி மன்றம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, அனைவரும் கொண்டாடக்கூடிய அளவிற்கு நீங்கள் வளர்ந்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால் ஒரு சாதாரணமான ஒரு செயலாக இதை எனக்கு தோன்ற முடியாது. ஒரு நிச்சயமாக ஒரு சரித்திரமாக நான் பார்க்கிறேன். என்னுடைய தகவல் என்ன?
இந்த அமை இந்த அமைப்பை பொறுத்தவரையில் பொதுமக்களுடைய முழு ஒத்துழைப்போடு இந்த அமைப்பு இயங்குகிறது. காரணம், எங்கள் பகுதியை சார்ந்த பம்மம் என்பது சிறியாகாட்டு விளை, வள்ளியகாட்டு விளை, சரல் தட்டு விளை, அப்புறம் குளத்தன்கரை, மேல் பம்மம், கீழ்ப்பம்மம் என்று பல்வேறு இடங்களை சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அமைப்பு இடங்களை உள்ளடக்கிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஊர் பொதுமக்களுடைய ஒவ்வொரு வீடுகளிலும் இருந்து சிறார்களும் இளைஞர்களும் சிறுமிகளும் வளர் இளம் பருவ சிறுவர்களும் பல் பல்வேறு பேர் இந்த அமைப்பில் இணைந்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரைக்கும் இந்த அமைப்பு இதுவரைக்கும் விமர்சனங்களை அதிகமாக சந்தித்தது இல்லை, மிக சந்தித்துக் கொண்டிருக்கின்றது.
வெற்றிகளை தான் சந்தித்திருக்கிறது. ஓகே, ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
ஊர் பொதுமக்களுடைய முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு இருக்கிறது.
ரொம்ப ரொம்ப
அதுதான் இது சிறப்பாக செயல்படுவதற்கு காரணம்.
நீங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஒரு ம ஒரு அமைப்பை இன்னைக்கு தொடங்குறதுன்றது சாதாரணமாக தொடங்குறாங்க. ஒரு அமைப்பு ஒரு ஒரு ஆண்டு, இரண்டு ஆண்டு, ஐந்தாண்டு, அந்த ஐந்தாண்டுக்கு அடுத்து ஒரு அடுத்தபடியாக அவருடைய செலவுகள் அதிகமாகிறது, எங்களால் முடியவில்லை என்று விட்டு செல்லக்கூடிய ஒற்றுமை பிரியக்கூடிய இடத்துல நீங்கள் பதினைந்து ஆண்டுகள் அது மக்களுடைய ஒரு ஆதரவா ஒரு ஆதரவோடு ஆரவாரத்தோடு நீங்கள் கொண்டாடுவது என்பது ஒரு மிகச்சிறந்த மகிழ்ச்சி. இதை கடந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி என்னவென்று கேட்டீர்கள் என்று சொன்னால், சுதந்திர தினம், குடியரசு தினம், பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ் என்ற பண்டிகைகளுக்கு இளைஞர் அமைப்புகள் கொண்டாட்டத்தை கொண்டாடுவதை அனைவரும் பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் ஓண பண்டிகையை தேர்வு செய்வதற்குரிய காரணம் என்ன?
அதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நவம்பர் மாதம் நம்முடைய குமரி மாவட்டம் தாய் தமிழகத்தோடு இணைந்தது. அந்த இணைந்த பிறகு நம்மளுடைய குமரி மாவட்டம் கேரளா ஒட்டிய ஒரு பகுதியாக இருப்பதாலும், இன்னும் சொல்லப்போனால் நமது கேரள பகுதியை இன் சற்று தூரத்தில் கடந்து விடக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கிறதாலையும், குறிப்பாக ஓண விழா வந்து ஆரம்பத்தில் நாங்கள் கொண்டாடும் போது ஓணப்பந்து என்ற ஒரு விளையாட்டை நாங்கள் வந்து மையப்படுத்தி அதனை நோக்கி தான் நாங்கள் நிகழ்த்தி கொண்டிருந்தோம்.
ம் ஓணப்பந்து,
காலால் அடிக்கக்கூடிய ஒரு பந்து விளையாட்டு தற்போது அது மறைந்து வந்து இருக்கிறது. இந்த விளையாட்டு தற்போது ரொம்பவும் குறைவு, இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதை மையப்படுத்தி தான் இந்த அமைப்பை துவங்கணும். தற்போது அதே பெயரிலேயே ஓண விழாவும் சேர்த்து நடத்தி கொண்டு.
ஓணப்பந்தோடு ஓண விழா அழகாக இருக்கிறது.
ஆமாம்,
அதற்கு அவருடைய அடுத்தபடியாக இந்த மன்றம் உருவாகி பதினைந்து ஆண்டுகள் ஆகிறது. இந்த மன்றத்தினுடைய சேவைகள் என்ன? இந்த மன்றம் இந்த ஊர் மட்டுமல்ல, பம்மம் என்று சொன்னாலே நீங்கள் பம்மம் இளைஞர் மன்றம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் வளர்ந்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால் இந்த மன்றம் இந்த ஊரில் இந்த மக்களுக்காக செய்த சாதனை என்ன?
ஊர் மக்களுக்காக நாங்கள் சாதனை என்று சொல்ல வேண்டும் என்றால் முதலில் நாங்கள் எடுத்திருக்கிறது வந்து ஒற்றுமை.
ஒற்றுமை,
எங்களுக்குள்ளே இதுவரைக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடுகளோ விமர்சனங்களோ எது எந்த எதுவுமே இல்லை.
ஜாதி, மதம், இனம் என எந்த ஓகே,
நாங்கள் வந்து ஒற்றுமையாக செயல்படுகிறோம். அது ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் அந்த விழாக்களும் திருமணங்களும் இது மாதிரியான ஆலய விழாக்களும் அதிகப்படியாக நடக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த இந்த உலகத்தில் ஒரு புத்துணர்ச்சியையும் ஒன்று கூடுதலுக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விழாவாக இதனை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு வீட்டில் எடுத்துக்கொண்டால் திருமண நிகழ்ச்சிகள், பல்வேறு குழந்தை பிறந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கிறது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஒரு ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு ஒரே நாளில் வெளியூரில் இருக்கிறவர்கள், இராணுவத்தில் இருக்கிறவர்கள், போலீஸில் இருக்கிறவங்க, இவங்க எல்லா இளைஞர்களும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல கூடும்போது அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு அளவே இல்லை.
அதாவது கூடி வாழ்ந்தால் கூடி நன்மை என சொல்வது போல ஒரு கூட்டு குடும்பமாக ஒரு ஓண பண்டிகையை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள் இல்லையா?
உண்மைதான். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இளைஞர்கள் வந்து அந்த அளவு ஒற்றுமையாக இருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் அவர்கள் தான் இந்த இதை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள்.
ஓகே, இதை கடந்து இதுதான் ரொம்ப ஹைலைட்னு சொல்லுவாங்க. அது ஓணம் அப்படின்னு சொல்லி சொன்னா இன்னைக்கு ஊஞ்சல் அத்தப்பூக்கு அடுத்தபடியா ஓண சத்யான்னு சொல்றாங்க. அதாவது உங்களுடைய ஊரில் ஓண சத்யா புகழ்மிக்க இந்த உணவு முறை, அதை நீங்கள் காட்டிய புதுமைகள் என்ன? அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஓணம் ஓண சத்யான்னு சொன்னால் ஒவ்வொரு இடங்களிலும் புதுவிதமான கூட்டாக இருக்கலாம், பதார்த்தங்களாக இருக்கலாம், பாசக வகைகளாக இருக்கலாம். அதை கடந்து உங்களுடைய இடத்தில் ஓண சத்யா என்று சொன்னால் நீங்கள் கொடுக்கக்கூடிய புதுமைகள் என்ன? இந்த ஓண சத்யா எப்படி உங்களுடைய ஊரில் வந்தது?
ஓண சத்தியை பொறுத்தவரையில் நாங்கள் எடுத்த ஒரு புது முயற்சி. அந்த முயற்சியை தொடங்கி ரெண்டு வருடம் ஆகிறது. அது வந்து மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு குடும்பத்திலும் நாங்கள் அன்றைய தினம் தயவு செய்து நீங்கள் இந்த உணவு அருந்தி செல்ல வேண்டும், இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்போடு அழைக்கும் போதெல்லாம் அவர்கள் அதுக்கு மறுப்பை தெரிவிப்பதில்லை. குறிப்பாக அன்றைய தினம் எங்கள் ஊரில் வந்து எந்த விதமான மாமிச உணவுகளையும் மீன் வகைகளை சாப்பிடுவதில்லை.
அது அது
அன்னைக்கு ஒரு பியூர் வெஜிடேரியன், அது சுத்த சைவ உணவுகளை அன்னைக்கு சாப்பிடுவோம்.
கேட்கிற போது கேட்கிற போது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அதுதான்
இந்த ஓண சத்யா நிகழ்வில் உங்களுடைய பகுதியை மட்டும் அதாவது பிற மக்கள் கலந்து கொள்கிறார்களா? பிற இடங்களில் உங்களுடைய புகழ், அதாவது குமரி மாவட்டத்தில் ஓண விழா என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் இளைஞர் அமைப்புகள் என்பது இந்த விழாவை கொண்டாடுவது என்பது மிக மிக எளிதா எளிதான ஒரு காரணம் அல்ல. அது கேரளாவுடைய இடைப்பட்ட இடங்களில் மிக சிறப்பாக கொண்டாடினாலும் இந்த இடத்தில் கொண்டாடக்கூடிய இடத்தில் வெளி மாவட்ட மக்கள் இல்லை வெளி ஊரிலிருந்து நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஊர் மக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் உங்களுடைய ஓண சத்யா எப்படி வரவேற்பை பெற்றுகிறது?
இந்த ஓண சத்தியை பொறுத்தவரையில் எங்களுடைய மன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்து வெளிநாடுகளில் இருக்கிறார்கள்.
ஓகே.
குறிப்பாக வெளியூர்கள் சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர், அதை தாண்டி மும்பை, டெல்லியிலெல்லாம் நம்ம உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
அவங்க எல்லாம் அன்னைக்கு கலந்துக்கிடுறாங்க இந்த நிகழ்ச்சியில். ரொம்ப சந்தோஷம்.
அதாவது இந்த ஒரு ஒரு நாள் நிகழ்விற்காக ஒரு கோவிலுடைய திருவிழா, ஒரு ஆலயத்தினுடைய திருவிழா, தேவாலயத்தினுடைய திருவிழா என சொன்னால் ஊர் மக்கள் வேறுபாடுகளை கடந்து ஒன்று கூடக்கூடிய ஒரு இடத்தில் நீங்கள் வேற்றுமையை கடந்து ஒரு உணவு திருவிழாவாக, ஒரு கலாச்சார திருவிழாவாக இதை கொண்டாடுகிறீர்கள். அதில் அனைவரும் மகிழ்ந்து கொள்கிறார்கள் என கேட்கிற போது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி.
அதில் ஒரு சிறப்பு ஒன்று ஒன்று உண்டு. அது என்னவென்றால் முன்னாள் தலைவர்கள், முன்னாள் செயலாளர்கள், முன்னாள் பொருளாளர்கள், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், குறிப்பாக முன்னாள் செயற்குழு உறுப்பினர்கள் ஆர் ஆர்வமாக இரு நின்று அந்த உணவுகளை அவர்கள் தான் பரிமாறுவார்கள்.
ம் ஓகே.
அதுதான் இதில் வந்து சிறப்பான செய்தி.
அதாவது ஒரு மூதா மூத்தவர்களுடைய மூத்தவர்களுடைய அனுபவமும் இளைஞர்களுடைய ஒற்றுமையும் இந்த இந்த ஒரு உணவு திருவிழாவை கொண்டாடுகிறது.
நாங்கள் கேட்டரிங்க்கு ஆள் வைக்கிறது இணைந்து செய்வோம்.
Okay okay okay. அதாவது இதை கடந்து ஆண்டு விழா கொண்டாட்ட நிகழ்ச்சியுடைய திட்டமிடுதல் என்ன? அது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விதமான ஒரு புதுமையான ஒரு விஷயங்களை பண்ணணும். இன்னைக்கு ஒரு பத்து வருஷம் கடந்துட்டோம், அஞ்சு வருஷம் கடந்துட்டோம், இது ஒரு பதினஞ்சாவது வருஷம் அப்படின்னு சொல்லும்போது இந்த வருஷம் இந்த ஆண்டு விழாவை கொண்டாடுறதுக்காக நீங்க வச்சிருக்கக்கூடிய நிகழ்ச்சியுடைய திட்டமிடுதல் என்ன?
இந்த வருட திட்டமிடுதலை பொறுத்த வரைக்கும் முன்னாள் நிர்வாகிகளையும் முன்னாள் செயற்குழு உறுப்பினர்களையும் கலந்து ஆலோசித்து அவர்களோடு சேர்ந்து தற்போதைய நிர்வாகமும் சேர்ந்து நாங்கள் இந்த தடவை ஒரு புதிய விஷயத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். காரணம் என்னவென்றால், மாவட்ட அளவிலான ஒரு போட்டிகளை நடத்தி நம்ம ஊர் ப சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற அத்தனை பள்ளி கல்லூரி மாணவர்களை அழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு முன்னெடுப்பை எடுத்தோம். அதற்காக கடந்த மூன்று மாதமாக தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றோம். தற்போது அதை வெற்றி பெறும் தருவாயில் இருக்கிறது. நிச்சயம் நாங்கள் இந்த ஓண விழாவில் அதை வெற்றிகரமாக முடிப்போம் என்ற நம்பிக்கை உண்டு.
ஓகே, இதுவரையில் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் யார் யார்?
ஆண்டு விழாவை பொறுத்த வரைக்கும் சிறப்பு விருந்தினர்கள் வந்து நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எங்கள் ஊர் பகுதியை சார்ந்த மூத்தவர்கள் தான். எங்க குறிப்பாக எங்கள் ஊர் பகுதியை சார்ந்த கவுன்சிலர்கள்
எல்லாரும் மூத்தவர்கள் தான். அதாவது வெளி இடங்களில், வெளி மாவட்டங்களில் சினிமா திரைப்பிரபலங்களையும் வேற வெளி இடங்களில் இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் கொண்டு வச்சு படக்கூடிய இடங்கள்ல உங்க ஊர்ல இருக்கக்கூடிய, அதாவது உங்களுக்கு வழிகாட்டிய உங்களுடைய மூத்தோரை நிகழ்ச்சி பண்றதுங்கிறது, மூத்தோரை ஒரு மதிப்பிற்கு கொடுத்து அவர்களை மரியாதை செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு செயல், மட்டற்ற மகிழ்ச்சி.
ஊர்லேயே. ஆமாம் ஆமாம், எங்கள் ஊர்லேயே
இதை கடந்து ஒரு மன்றத்தினுடைய ஒரு செயலாளர், ஒரு சமூக சேவகர், சமூக அறிவியல் துறையிலே நீங்கள் ஒரு பட்டம் வாங்கிய ஒரு ஒரு முனைவர் பட்டம் வாங்கிய ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு இளைஞர் என்று தான் உங்களை நான் பார்க்கிறேன். ஸோ இந்த இடத்துல ஒரு இந்த அமைப்பினுடைய செயலாளராக இந்த பதினைஞ்சு வருஷமா இருந்த அனுபவங்கள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? எல்லாரையுமே ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போறதா இருக்கலாம், எல்லா நிகழ்ச்சிகளையும் திட்டமிடுதலா இருக்கலாம். நீங்க ஒரு மிகச்சிறந்த ஒரு நிறுவனத்துடைய ஒரு செயலாளராக இருக்கக்கூடிய உங்களுடைய நேரங்களை கடந்து இது இந்த அமைப்புடைய செயல்பாடு என்பது உங்களுக்கு பிளஸ் தான் மைனஸ் தான்?
நிச்சயமாக இது வந்து ப்ளஸ்ன்னு தான் சொல்லுவேன். காரணம், ஊரோட ஒன்று சேர்ந்து இருப்பது வந்து எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குங்கிறத வந்து அளவிட முடியாது. குறிப்பாக நான் வாழ்ந்த, நான் பிறந்த, நான் வளர்ந்த இந்த பம்மம் பகுதியிலே பம்மம் இளைஞர்களோடும் ஊர் பொதுமக்களோடும் இணைந்து பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இணைந்து இருந்து இணைந்து செயல்படுவது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அது கேட்கிற கேட்கிறப்பவே ரொம்ப ஒரு மகிழ்ச்சி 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 ஐயா. ஓகே, இது கடந்து இந்த ஆண்டு என்ன ஸ்பெஷல்?
இந்த ஆண்டு ஸ்பெஷலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த மாவட்ட போட்டிகளை வந்து மையப்படுத்தி, அதாவது மாணவர்களிடையே கல்வித்திறனை வந்து வெளிக்கொணர வேண்டும். குறிப்பாக மேடையில் மாணவர்களை தோன்ற செய்ய வேண்டும். மேடை பேச்சாளர்களாக அவர்களை உருவாக்க வேண்டும். சாதனை மிக்க மாணவர்களாக உருவாக்க வேண்டும்.
அதிகபட்சம் அதிக அதிகபட்சம் இன்னைக்கு இந்த போட்டிக்கு எவ்வளவு பேர் வருவாங்க நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கான என்னென்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
அதை
எத்தனை ஸ்கூல்ல நீங்க ஒரு அழைப்பு கொடுத்துருக்கீங்க?
குறிப்பாக நம்ம ஊரை சுற்றி இருக்கிற சுமார் இருபது இருபத்தைந்துக்கு மேற்பட்ட ஸ்கூலில் அழைப்பு கொடுத்துருக்குறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் வந்து ஒரு ஐநூறு பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அவர்களை வரு வருகிற மாணவர்கள் மாணவிகளை முறையாக வரவேற்று அந்த போட்டிகளை எந்தவித சலசலப்பும் இல்லாமல் நடத்துவதற்கு இளைஞர் மன்றத்தை சார்ந்த எங்களுடைய இளைஞர்கள், மூத்தவர்கள், பெரியவர்கள் எல்லாரும் ஆர்வமாக காத்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயம் சிறப்பாக நடத்துவோம்.
நீங்கள் இதுவரையில் ஒரு பதினைந்து ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருந்த இந்த போட்டியிலும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போட்டியிலே கலந்து கொள்வதற்கு பள்ளி கல்லூரிகளில் அழைப்பு கொடுக்கிற போது அவர்களுடைய நிர்வாகத்துடைய ஆதரவு என்பது உங்களுடைய அமைப்பிற்கு இருக்கிறதா இல்லையா? அதாவது குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான புகழ்மிக்க இளைஞர் அமைப்புகளாக இருக்கலாம், படிப்பகங்களாக இருக்கலாம், ஒரு பத்து இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்த பல்வேறு மன்றங்களிலே இன்றைக்கு ஆங்கில மீடியா பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் எல்லாம் போட்டி போட்டு எங்களுடைய பிள்ளைகள் இந்த இடங்களில், அதாவது பல்வேறு ஒரு புகழ்மிக்க இளைஞர் மன்றங்களிலே போட்டி போட்டு வெற்றி பெற்றதையே மாறுதட்டு கொள்ளக்கூடிய அளவிற்கு எல்லாருமே பெருமையாக நிற்கக்கூடிய இந்த நேரத்துல பம்ம இளைஞர் நற்பணி மன்றத்துல போட்டியில கலந்துக்கிறதுல பேரண்ட்ஸ் அதை கடந்து டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்களா? அவங்களுடைய கோஆர்டினேஷன் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நிச்சயமாக எங்களுடைய இளைஞர் நற்பணி மன்றத்தினுடைய பெயரை சொல்லி நாங்கள் அவர்களை அழைத்த போது இதுவரைக்கும் யாரும் மறுப்பு சொல்லவில்லை. இன்றைய தினமும் காலையிலே ஒரு பிரபல பள்ளிக்கூடத்தினுடைய பிரின்சிபல் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்கள். எத்தனை மாணவர்களை அனுப்பு அனுப்ப வேண்டும், அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நீங்கள் செய்திருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். நான் அதற்கு ஏற்கனவே செய்துவிட்டோம் என்று பதில் கூறியிருக்கிறேன்.
அதாவது ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலிருந்தும் ஒவ்வொருவருடைய ஆதரவு என்பது உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அதுவும் ஒரு நீங்க பண்ணக்கூடிய விஷயம் நல்ல விஷயமா இருந்தா மட்டும்தான் மக்களை போய் சேரும். அது ஒரு பள்ளிக்கூடத்தையே போய் சார்ந்திருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை தான் ஐயா. அதை கடந்து ஆண்டு விழா நிகழ்ச்சிக்கு நிதி ஆதாரங்கள் அன்பளிப்பா இல்லை உங்களுடைய சொந்த நிதி பொறுப்பா? அதாவது எங்களுக்கு நாங்கள் ஒரு அமைப்பை வைத்திருக்கிறோம், படிப்பகத்தை வைத்திருக்கிறோம், ஒரு கோவில் திருவிழா என கேட்கிற போது மக்களிடம் செல்கிற போது ஐந்தை ஒரு உங்களால் முடிந்த ஒரு ஐம்பது ரூபாய் இருக்கலாம், நூறு ரூபாய் இருக்கலாம், நீங்க தந்தாதான் எங்களால் இந்த நிகழ்வை நடத்த முடியும் அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த இடங்கள்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது பம்ம இளைஞர் நற்பணி மன்றம் போன வருஷம் வரைக்கும் நீங்க ரெண்டு நாளா நடத்தீங்க, ஆனால் இந்த வருஷம் ஒரு ஹைலைட்டா ஒரு மூணாவது நாள் நடத்துறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. நிச்சயமா பல லட்சக்கணக்கான பொருள் செலவு இருக்கு. இந்த பொருள் செலவுகள் எல்லாம் எப்படி முடிய ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு உதவி பண்றாங்களா, இல்ல நீங்க உங்களுக்கு சொந்த அன்பளிப்பை மக்களுக்காக செலவு பண்றீங்களா?
நிச்சயமாக ஊர் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு தான் இதில் அதிகம். கடந்த ஆண்டு ரெண்டு நாட்கள்னு சொன்னீர்கள். ஏற்கனவே நாங்கள் முன்னாள் தலைவர் எங்களுடைய பம்ம பகுதியை சார்ந்த அன்புக்குரிய இளைஞர் ஒருவர் மூன்று நாட்கள் மிக சிறப்பாக செயல் செயல்பட்டு செயல்பட்டார்.
ம்
இந்த ஓண விழாவை சிறப்பாக நடத்தி தந்தார். அதன் தொடர்ச்சியாக கடந்த வருடம் இரண்டு நாட்களாக குறைத்தோம். தற்போது மூன்று நாட்களாக தற்போதைய தலைவர் அவருடைய தலைமையில் ஒரு ஐந்து ஆறு பேர் வந்து நமது ஊரை சுற்றி ஊர் பகுதியை சார்ந்த அத்தனை பேர் வீடுகளிலும் அன்பளிப்பை பெற்றுக்கொண்டு அதனை தாண்டி நம்மளுடைய பம்மம் பகுதியானது மார்த்தாண்டத்தினுடைய ஒரு முக்கிய பகுதியாக இருக்கிறது. மார்த்தாண்ட பம்மம் பகுதியை சுற்றி வட்டாரத்தில் இருக்கின்ற அத்தனை தொழில் நிறுவனங்கள் நிறுவனங்களிடமும் நாங்கள் அணுகிய போது எந்த விதமான மறுப்பும் சொல்லாமல் இன்முகத்தோடு எங்களுக்கு அன்பளிப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே ஓகே
இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக வெற்றி பெறும் என்று சொல்ல சொன்னால் அதனுடைய முக்கிய பங்கே எல்லாருடைய பங்களிப்பு. இதில் தனிப்பட்ட பங்காக என்னுடைய பங்கோ எங்களுடைய தலைவர் பங்கோ அப்படி கிடையாது. நாங்கள் எல்லாருமே
அப்படின்னா அதாவது ஒரு கையை மட்டும் அடிச்சா ஓசை வராது, ரெண்டு கையை அடிச்சாதான் ஓசை வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி.
எங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாம் சம அளவில் வந்து ஒரு சரிவிகிதமான பங்களிப்பை ஏற்கனவே தந்து கொண்டே இருக்கிறார்.
அதாவது ஆல் ஆர் ஈக்குவல், எல்லாருக்குமே சமம் அப்படிதான்.
ஆமாம் ஆமாம், தந்து
ஓகே, அது உங்க அமைப்பினுடைய ஒரு தலைவரை இந்த வருஷம் பார்க்கிற போது பம்ம இளைஞர் நற்பணி மன்றம் அப்படின்னு சொன்னாலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அதாவது மிகப்பெரிய ஒரு அமைப்பு. அதாவது குமரி மாவட்டத்துல வாவரை அப்படின்னு சொன்னா ரன்னிங் இருக்கு, குளச்சல்னு சொன்னா கிரிக்கெட் இருக்கு, இதை தாண்டி நீரோடிகள் தூத்தூர்னு சொல்லும் போது கால்பந்து இருக்கு, இணைய பகுதியை தாண்டி போய் கேட்கிற போது வாலிபால் இருக்கு. ஆனா உங்க அமைப்பை பத்தி கேட்கிற போது விளையாட்டு மட்டும் இல்ல, அவங்க பம்பத்துல இருந்து வருவாங்க, கிரிக்கெட் டீம் இருக்கு, அந்த கிரிக்கெட்ல நிறைய பேர் வந்து நிறைய இடத்துக்கு போறதா சொல்லக்கூடிய அந்த இடத்துல ரத்த தானம் பண்ணதையும் நிறைய பேர் சொல்றாங்க. அது உங்க அமைப்பினுடைய தலைவர் அதிகப்படியா ஐம்பத்தஞ்சு தடவைக்கு மேல ரத்தத்தை கொடுத்துருக்குறாங்க.
உண்மை,
அது ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை.
அது உண்மைதான். எங்களுடைய தலைவர் பார்த்தீங்கன்னா அவர் பேர் வந்து சிவகுமார், தற்போதைய தலைவர். அவர் வந்து அளவுக்கு அதிகமான இரத்த தானத்தை ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில் நேரடியாக சென்று அந்த நோயாளிகளுக்கு நேரடியாக கொடுக்கிறார். அது ஒன்று அவருடைய சிறப்பு. தற்போது கடந்த மாதமும் அதுக்கு இரண்டு மாதத்துக்கு முன்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அவருக்கு ஒரு பெரிய பாராட்டை தெரிவித்திருக்கிறார்கள். அப்போது தமிழக முதல்வருடைய பாராட்டும் அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுடைய பாராட்டும் எங் எங்களுடைய மன்ற தலைவர் கிடைத்தது கூடுதல் சிறப்பு. எங்களுக்கு ஊரே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
மிக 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 மிகச்சிறப்பு மிகச்சிறப்பு மிகச்சிறப்பு.
எங்களுடைய உறுப்பினர்கள் அதிகப்படியான உறுப்பினர்கள் இரத்த தானம் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஏற்கனவே செய்திருக்கிறார்கள், தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அதை விளம்பரப்படுத்தியதே இல்லை.
கேட்கிற போதே ஒரு அது அது கேட்கிற கேட்கிறப்ப காதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தேன் வந்து இனிக்கிற மாதிரி இருக்கு.
உண்மையை சொல்ல போனால் எங்கள் உறுப்பினர்கள் அதை விளம்பரப்படுத்தியதே இல்லை.
அதாவது ஒரு இரத்த தானம், அதாவது தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்று சொன்னாலும் கூட அன்னதானம் என்பது பசியதாக மாற்றுமானால் ஒரு உதிரம் என்பது ஒரு உயிரை காப்பாற்றும் என்று சொல்லக்கூடிய இடத்துல அந்த ஒரு விஷயங்கிறது ரொம்பவே ஒரு பம்மம் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து ஒரு கைலைக்காவே கொண்டு போகுது.
இது இப்போ ஒரு இரத்த தானத்தை பொறுத்தவரையில் நம்ம மாவட்டத்தில் நிறைய பேர் அளவுக்கு அதிகமாக செய்கிறாங்க. அதுக்காக எங்களுடைய ஒரு பம்மை இளைஞர் நற்பணி மன்றம் அதிகமாக செஞ்சேன்னு சொல்ல இல்லை. அதே நேரம் அவர்கள் வந்து இதுவரைக்கும் அதை விளம்பரப்படுத்தினதில்லை. தற்போது நான் உங்க நீங்கள் கேட்டதுக்காக சொல்லிக்கிறேன்.
Okay okay okay. நீங்கள் முன்னெடுத்த இந்த முயற்சியால அரசு வேலை பெற்ற மக்கள் உங்கள் ஊரில் உண்டா? அதாவது ஒரு அமைப்பு இருக்கிறது, ஒரு அமைப்பு என்று சொன்னால் படிப்பதற்கு உதவுவார்கள், நோயாளிகளுக்கு உதவுவார்கள். இதை கடந்து ஒரு புத்தகமா இருக்கலாம், நோட்டு புத்தகத்தை வாங்கி கொடுக்கறதெல்லாம் பண்றதை கடந்து இன்னைக்கு எத்தனையோ அமைப்புகள் வந்து அரசு தேர்வுல படிக்கிறதுக்காக புத்தகம் வாங்கி கொடுக்குறாங்க. அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாங்க. இதை கடந்து விளையாட்டு ஸ்போர்ட்ஸுக்காகவே நிறைய பேர் வந்து என்னன்னா அந்த இடத்துல ஆர்மியோட ட்ரைனிங் கொடுக்கறத நான் நிறைய இடங்கள்ல கன்னியாகுமரி மாவட்டத்தை நான் பார்த்துருக்கிறேன். அதை அதை கடந்து உங்க ஊர்ல இந்த அமைப்பால அரசு வேலைக்கு சென்றவங்க எத்தனை பேர், அதற்கான வழிமுறைகளை உங்க அமைப்பு செஞ்சு கொடுத்துருக்கா?
எங்கள் அமைப்பை பொறுத்தவரையிலும் அரசு வேலைக்கு இதுவரைக்கும் சென்று வெற்றி பெற்று வேலை வாய்ப்பு கிடைத்தவர்கள் என்ப எண்ணிக்கை வந்து குறைவு. ஆனால் ஒரு சில பேர் பெற்றிருக்கிறார்கள். எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தாச்சுன்னா அது பத்துக்கு மேற்பட்ட அளவிற்கு சொல்லும் சொல்லும்படியாக இல்லை. ஆனால் எங்களுடைய எதிர்கால திட்டமே இதுதான். உங்களுடைய கேள்வியில தான் அது அது அடங்கி இருக்கிறது. வருங்காலத்தில் எங்களுடைய அமைப்பை சார்ந்தவர்களுக்கு அரசு துறை சார்ந்த வேலை வாய்ப்பில் பெற வேண்டும், அதற்கான பயிற்சிகளை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் அடுத்த வருட ஆண்டு விழாவுக்கு முன்பாக செய்ய வேண்டும் என்று மிகவும் ஆர்வமாக இருக்கிறோம்.
ஆர்வமாக இருக்கிறீங்க. ஸோ இதுவரையிலையும் வந்து என்னன்னா உங்களுக்கு உங்க ஊர்ல இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களை பத்தி நம்ம நிறையவே நம்ம கேள்வி கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது போன வருடம் சென்ற ஆண்டு வந்து சேலத்தினுடைய மிகச்சிறந்த வேகப்பந்து வீச்சாளர் நடராஜன் அவர் வந்து நேரடியாக உங்களுடைய வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா உங்களுக்கு வந்து நிறைய ஒரு நிறைய ஒரு மகிழ்ச்சியான ஒரு வெற்றி செய்தியை சொல்லியிருந்தாரு. அதை கடந்து உங்க ஊரில் உங்களுடைய அமைப்பை சார்ந்த பல்வேறு நபர்கள், அதாவது ஒரு முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னா ஆல்ட்ரின் அப்படிங்கிறவரை வந்து இன்னைக்கு நிச்சயமா வந்து பம்மம் அப்படின்னு சொன்னாலே ரத்தத்தை கொடுக்கறதுக்கு உங்க அமைப்பு தலைவர் இருக்காங்க, கிரிக்கெட்னு சொன்னா ஆல்ட்ரின் இருக்காங்க, சமூக சேவைன்னு சொன்னா நீங்க இருக்கீங்க.
ஆமாம், உண்மை. ம்
இந்த கிரிக்கெட்ல
இராணுவத்திலே கூட ரெண்டு பேர் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறாங்க. ஒரு அஜய் என்ற ஒரு உறுப்பினர் எங்களுடைய மன்றத்தினுடைய நிர்வாகி, இராணுவ வீரராக மட்டுமல்ல அதை தாண்டி பல்வேறு விஷயங்களை செய்கிறார். அதே மாதிரி சந்திரன் சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்கிறாரு, இளைஞர் அபிலாஷ் ஒரு ஆள் இருக்கிறாரு. இவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக செயல்படுறாங்க.
இந்த கிரிக்கெட்ல கிரிக்கெட்ல இந்த பம்மத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களை சார்ந்த அமைப்பு உங்களுடைய உறுப்பினர்களா இருக்கலாம், இல்லை உங்க ஊரை சார்ந்தவங்களா இருக்கலாம், போய் ரீச் ஆன அதிகப்படியான ஹையஸ்ட் ஸ்டேஜ் ஏதாவது?
அது வந்து என்ன அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை, ஆல்ட்ரன் தான். ஆல்ட்ரனை வந்து நாங்கள் தொலைக்காட்சியில் கிரிக்கெட் விளையாட்டு வீரராக பார்க்க வேண்டும் என்று ரொம்பவே ஆசைப்பட்டோம், ஆர்வப்பட்டோம். ஆனால் அவர் அது அந்த துறையிலே சார்ந்த ஒரு இடத்துல பிசியோதெரபிஸ்டாட்டு இன்னைக்கு வந்து கிரிக்கெட் டி டுவெண்ட்டி கேமில் வந்து ஒரு சில அணிகளில் வந்து பயிற்சியாளராக, அதாவது பயிற்சியாளருக்கு உதவுவதற்காகவும் வீரர்களுக்கு உதவுவதற்காகவும் அந்த பிசியோதெரபி ஒரு டாக்டர் மாதிரி அவர் செயல்பட்டு இன்னைக்கு எங்களுக்கு எல்லாம் பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார். அது நினைச்சாலே எங்களுக்கு சந்தோஷம்.
ஓகே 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 அது ஒரு ரொம்ப
குறிப்பாக எங்களுடைய இளைஞர்களை கூட்டிகிட்டு போய் ஒரு மேட்ச்சு பார்க்குறதுக்கு டிஎன்பிஎல்ல அவருக்கு அவர் சார்ந்த அணி தான் வெற்றி பெற்றுச்சு. திருப்பூர் அணி தான் சாம்பியன் ஆயிடுச்சு. அது எங்களுடைய பம்மா ஊருக்கு சார்ந்த இளைஞர்களை நேரடியாக கண்டு களித்தார்கள்.
ஓகே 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 அது ரொம்ப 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 ஒரு மகிழ்ச்சி.
அதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம், ரொம்ப பெருமையாக கருதுகிறோம்.
அது என்னுடைய ஒரு என்னுடைய என்னுடைய ஒரு தனிப்பட்ட வேண்டுகோள் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானத்துல கிரிக்கெட்டுங்கிற ஒரு விளையாட்டுக்கு நிச்சயமா ஒரு கள அமைச்சு கொடுத்து இந்த ஊர்ல இருந்து நிச்சயமா வந்து கிரிக்கெட்டுக்கு வந்து அதிகப்படியான ஒரு வீரர்கள் போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, இந்த ஊரை சார்ந்த பல பேர் என்னுடைய எண்ணங்களில் இருக்கபடி சொல்லியிருக்கிறாங்க.
எங்கள் எங்கள் ஊர் செல்ல பிள்ளை.
ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நடராஜன் இதை கடந்து வந்து இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் பல்வேறு வீரர்கள் வந்து விளையாட தொடங்குனது எல்லாமே சின்ன சின்ன கிரவுண்டில் தான். ஸோ நிச்சயமா நீங்க எடுக்கக்கூடிய இந்த முயற்சியில அடுத்த வருஷம் ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுடைய பையன் அவரும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய பிளே இப்போ எப்படி இருக்கு?
அவர் வந்து பிக்கிள் பால் என்ற ஒரு கேமில் வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டில் வந்து விளையாட்டு வீரராக தேசிய அளவில் விளையாட்டு வீரராக தற்போது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அண்டர் ஃபோர்டீனில் இருக்கிறார். விரைவில் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை எதிர் எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். அதற்கான பயிற்சியையும் களத்தையும் அமைத்து கொடுத்து கொண்டு இருக்கின்றேன்.
ஓகே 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 ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. இளைய தலைமுறைக்கு எதிர்கால நலனுக்காக ஒரு அமைப்பு எடுத்து செல்ல வேண்டிய திட்டமிடுதலா இருக்கலாம், அனுபவங்களா இருக்கலாம். உங்களுடைய பதினைந்து வருட அனுபவத்துல இளைய தலைமுறைக்கு நீங்க சொல்ல வேண்டிய கருத்து?
இளைய தலைமுறைக்கு என்னுடைய அனுபவத்திலே சொல்ல வேண்டிய ஒரே ஒரு கருத்து தான். அதாவது பகிர்ந்துண்டு உண்போம்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிடும்போது பகிர்ந்து உண்டு உண்போம். அதே மாதிரி குடும்பத்தோட சேர்ந்திருந்து நம்மளுடைய எல்லா விஷயங்கள்லையும் சேர்ந்து இருக்கணும்னு நான் அதை விரும்புகிறேன். குறிப்பாக ஊரில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கிறது, ஒரு திருமண நிகழ்ச்சி, இதே மாதிரி இடங்களில் அனைவரும் கலந்து கொண்டு அந்த அந்த நாளில் அந்த நிகழ்ச்சியில் மட்டும் கலந்து கொள்ளாமல் அதை தாண்டி அன்றைய தினம் இளைஞர்கள் அடிக்கடி சந்திப்புகளை நிகழ்த்தி ஊருக்கு நிறைய நல்லது செய்ய வேண்டும். எதிர்காலத்தில் ஒரு படிப்பகத்தை ஒரு ஊருக்குள் உருவாக்க வேண்டும் என்று என்பதுதான் எங்களுடைய ஒரு எதிர்கால திட்டமாக இருக்கிறது. நிச்சயம் அதனை அடுத்த ஆண்டு இறுதிக்குள் நிச்சயம் செயல்படுத்துவோம் என்று நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கும். இவ்வளவு நேரமும் நம்மோடு பல்வேறு நெருக்கடியான ஒரு சூழலில் ஒரு மிகச்சிறந்த ஒரு தொழிலதிபராக, ஒரு மிகச்சிறந்த சேவகராக, ஒரு மிகச்சிறந்த பண்பாளர், ஒரு அவருடைய வாழ்க்கையுடைய அனுபவ நெறியோடு பதினைந்து ஆண்டு காலம், ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்தல்ல பத்துல பதினைந்து ஆண்டு காலம் பம்மம் இளையோர் நற்பணி மன்றம் கடந்து வந்த பாதையை இன்று இப்போது இந்த நேர்காணலிலே நம்மோடு பகிர்ந்திருக்கக்கூடிய அன்பு அண்ணன் சில்வர் சுரேஷ் அவர்களுக்கு நன்றியையும் நன்றி என்ற வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. இதோடு இந்த நிகழ்வு முடிந்து விடப் போவதில்லை உறவுகளே. வரக்கூடிய ஓண பண்டிகை, அதாவது ஐந்து ஆறு ஏழு இந்த மூன்று நாட்களும் இதே Beauty Of Kumari அழகிய குமரி தொலைக்காட்சியுடைய மூலமாக இந்த ஆண்டுடைய நிகழ்வுகள் அத்தனையும் ஒளிபரப்பப்படும். இந்த நேர்காணலை உலகெங்கும் ஊரெங்கும் மூலை முடுக்கிழங்கும் அனைத்து இடங்களிலும் பரவ செய்யுங்கள். இந்த நிகழ்வை கொண்டாட கடல் கலை என ஓடோடி வாருங்கள், ஒன்று கூடி வாருங்கள். உங்களோடு நானும் இருக்கிறேன், எங்களுடைய ஊடகமும் இருக்கிறது. இந்த இடத்தில் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் உதச்சிக்கோட்டை விஜயன் உறவுகளே. மீண்டும் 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 சந்திப்போம். நல்ல பல கருத்துக்களை நல்ல இடங்களில் மீண்டும் சந்திக்க நல்ல பல தலைவர்களோடு மீண்டும் வருவேன். நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மக்கா அந்த பெல் பட்டனை நிச்சயமா அழுத்திட்டு போங்க. இது நம்ம சேனலு, நீங்க தான் எங்க ஆளு, நீங்க இல்லாம நாங்க இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நன்றி.
நன்றி ஐயா.